அதாவது இப்போ தாலாட்டு படிக்க யாருக்கு தெரியுது?
சரி சரி,
காலம் கம்ப்யூட்டர் காலம்.
கம்ப்யூட்டர் காலம்,
என் பொண்டாட்டிக்கு தாலாட்டம் தெரியாது.
ஆமாம். ஆ, உன் பொண்டாட்டி எப்படி அதாவது பிள்ளைய தொட்டில் போட்டு எப்படி தாலாட்டுவா?
எப்படி தாலாட்டம் தெரியுமா? ஆ தோ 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 தோ.
தோத்தோவா?
ஆமாம்,
தாலாட்டு படிக்க தெரியாதுல்ல.
நாயை கூப்பிடுதாளா?
ஆமாம், அப்படி தாலாட்டினேன்.
சரி.
சரி,
இப்போ உள்ள பொம்பளைக்கு தாலாட்டம் தெரியாது.
ஆ,
தெரியாது. அப்படி அங்க இருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலைக்கு பாலூட்டி சீராட்டி தொட்டியிலே படுக்க வைத்திருக்க, அப்படி அங்கு கைலாச பர்வதத்திலே மகன் மாயாண்டி சுடலைக்கு அப்படி பூலோகத்திலே அங்கு என்ன காரணமையா நடக்கின்றது?
ஆமாம். சரி. ஆமாம். சரி. ஆ, ஆமாம். அங்கே என்ன காரணங்கள் நடக்குதம்மா?
இங்கே சுப்புகோட்டி ஐயருமாக அங்கே 7 மாத சூடி பெண்ணாள் அங்க இடமறிந்து மாண்டாளையா.
பெண்ணா ஐயா
அந்த மாண்ட நல்ல பிணமதைத்தான் அவர் மையாகானம் கொண்டு வாரார்.
மாதைத்தா வாரா
அந்த மையாகான கரையதிலே அங்க எண்ணி எண்ணி எரிபடித்தே அங்க ஈரமண்ண மேல் பதிந்தே
அதிலே ஏர்வடித்தே மேல் போதிந்து
போட் போட் போட்.
அங்க பார்த்து பார்த்து எரிபடித்தே அங்க பச்சை மண்ண மேல் பதிந்தே அங்க சந்தன கட்டையிலே அங்க சவமிருந்து வேகுதையா.
ஏர்வடித்தே மேல் போதிந்து கையிலே
அந்த பூவரசன் கட்டையிலே இந்த பூவரசன் கட்டையிலே அங்க பிணமிருந்து வேகுதையா.
போவரச கட்டாயிலே, போவரச கட்டாயிலே, ஏ பணமிருந்தே வேகுதையோ. ஏய்,
சுப்புகுட்டி ஐயர் மகள் 7 மாத சூழி பெண்ணாள்
சரி. 7 மாத்த கர்ப்பிணி பெண்ணால்
அப்படி இடமறிந்து மாண்டு மடிந்து விட்டாள்.
சரி
ஆடி மாண்டவனத்தை மையா நகருக்கே கொண்டு வருகின்றார்.
மையான கரையிலே கொண்டு வந்து
ஆடி எண்ணி எண்ணி எருவடித்து
ஈர மண்ணை மேல் பொதிந்து, பச்சை மண்ணை மேல் பொதிந்து
பார்த்து பார்த்து எருவடித்து ஆடி சந்தன கட்டையிலே
சவமிருந்து வேகுது.
பூவரசன் கட்டையிலே
ஆ, பிணமிருந்து வேகுதையாம்.
அந்த மாண்டபன வாடையாகப்பட்டது.
ஆமாம்.
அது அங்கு எங்கேயா வருகின்றது?
கைலாசத்திலே மாயாண்டி சுடல படுத்திருக்கும் தொட்டில் பக்கத்தில் வந்து அடிக்கி.
அப்படி தொட்டில்ல படுத்திருக்காரு.
ஆமாம்.
அப்படி மாயாண்டி சுடலைக்கு வந்து அடிச்சது.
அவர் முகத்துல வந்து வாடை அடிக்கி.
அவருக்கு பெணவாடை அடிச்சிச்சா?
எம்மா பிச்சிப்பு வாடை அடிக்கி, சாம்பிராணி வாடை அடிக்கி.
சவவாடை அடிச்சிச்சா? சாம்பிராணி வாடை அடிக்கி.
ஆமா, எரிந்த பிணவாடை அடிக்கல, இருவாச்சி வாடை அடிக்கி.
மாயாண்டி கடிலே கண்டார். சரி, எங்கிருந்தோ வாடை சும்மா சமாளிக்க
சும்மா கம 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 கமன்னு மணக்க.
இன்னைக்கு போய் இந்த மாண்டபணத்தை போய் நம்ம சாப்பிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஆமா,
நான் மாதா பால் குடித்து வளர்ந்தோமானால்,
மணிக்குடல் நிறையாது,
தாயார் பால் குடித்து வளர்ந்தோமானால்
நம்ம தரையை விட்டு வளர மாட்டோம்,
இந்த தரையை விட்டு கூட வளர மாட்டோம்.
தாகமும் அடங்காது.
சரி
அம்மா பால் அரை வயிற்றுக்கு கூட காணாது.
சரி,
அதனால இடுகாடான சுடுகாட்டில போய்
இன்னைக்கு போய் இந்த மாண்டபணத்தை போய் சாப்பிட்டு வந்துட வேண்டியதுதான்.
மாண்ட நல்ல பிணப்பால் சாப்பிடணும் அப்படின்னு இந்த மாயாண்டி நினைக்கிறார்.
சரி அப்படின்னு மாயாண்டி கடிலே கண்டார்.
சரி,
அப்படி மையானகரைக்கு செல்ல வேண்டுமே என்று சொல்லி தொட்டிலே பாலனை போலே படுத்திருந்தவர் அடி பனை போலே வடிவெடுத்தார்.
ஆமாம், சரி. பனைமரம் போல் வடிவம் கொண்டாள்,
குழந்தை போலே படுத்திருந்தவர்
கோபுரம் போல் வடிவம் எடுக்கிறாள்.
அடி கோபுரம் போலே வடிவெடுத்து அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலைக்கடிலே கண்டார்.
சரி, ஆமாம்,
மையானகரைக்கு செல்ல வேண்டுமே என்று சொல்லி அவர் அங்கு எப்படி வருகின்றார்?
சரி. இந்த மாயாண்டி சுடலை எப்படி வடிவத்தில் வருகிறாள்?
அவர் கைலாசமோ தானு விட்டே மாயாண்டி வாரறையா.
கைலாசமும் தானே விட்டு மாயாண்டி வாரரையா.
அந்த மையாகனே கரையதற்கே மாயாண்டி வாரறையா.
அமையா கணம் கரைவதற்கு மாயாண்டி வாரரையா.
அவங்க கச்சை நல்ல அங்க வரிந்து கட்டி அவங்க கரும் கச்சை அங்கே செங்கலிட்டு அவங்க தலையில் ஒரு அங்க குள்ளாவா அங்க தாமரைக்கால் அங்க மணி அடகால் அப்படி ஒத்த பந்த ஒரு கையிலே அங்க ஒத்த பந்த ஒரு கையிலே அங்க வீச்சரேவா மறுகையிலே.
கச்சை நல்ல வாரிந்து கட்டி கருங்கச்சையும் செங்கலிட்டு தரையில் ஒரு ஆகுள்ளாவா ஆதாமரக்கா ஆமணியளவா கையிலே கையிலே கையிலே.
ஒத்த பாண்டவர் கையிலே, ஒத்த பாண்டவர் கையிலே, ஏ வீச்சருவா மருகையிலே,
அவங்க 5 மணி அங்க வல்லையமா அங்க அறையில் ஒரு அங்க சல்லடமா அவங்க 7 மணி அங்க வல்லையமா அவங்க இடையில் ஒரு அங்க சல்லடமா அவர் சாமாகாது அங்க சாமம் போல அந்த சதி சாம அங்க நேரத்தில அந்த மையாகான கரையதற்கு அந்த மையாகான கரையதற்கு எங்கள் மாயாண்டியும் ஓடி வாரார்.
5 மணி ஆவல்லையமா அரைகிலோரு ஆசலடமா 7 மணி ஆவல்லையமா இடையிலொரு ஆசலடமா சாமகாதி சாமம் போலே சரிசாம நேரத்திலே ஓடி வாரா
மையாக அனகரையதற்கு மையா காண கரையதற்கு ஏ மாயாண்டியோ வராரே.
கரைவாதற்கே ஓடி வாரா.
அடி கச்சை வரிந்து கட்டி
கருங்கச்ச சுங்கலிட்டு தாமரைக்க மணியழகம்
தலையில் ஒரு குல்லாவாம் ஒத்த பந்தத்தை கையில் பிடித்து
ஓடோடி வருகிறான்.
வீச்சருவா மருகையிலே பிடித்து அடி மையானகரைக்கே செல்ல வேண்டுமே என்று சொல்லி அப்படி அங்கே இருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலைக்கடிலே கண்டார்.
சரி, ஆமாம், சரி,
அடி வெள்ள குதிரையிலே அமர்ந்து கொண்டு நேர கைலாச பர்வதத்தை விட்டு அப்பன் மாயாண்டி சுடலை
ஆ, ஆமாம். இந்த மாயாண்டி சுடலையா
அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
அவர் எங்கே வருகிறார்?
அவர் கைலாசமும் தானோ வீட்டு அந்த மாயாண்டியும் வாரரையா.
Boat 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 boat.
அவர் வெள்ள நல்ல குதிரையிலே அந்த சுடல தெய்வம் வாரரையா. உனக்கு ஒத்த வந்த ஒரு கையிலே அங்கே ஒத்த வந்த ஒரு கையிலே அங்கே வீச்சறிவா மறுகையிலே
ஒத்த பந்தா வருகையிலே, ஒத்த பந்தா வருகையில், ஏ வெச்சருவா மருகையிலே,
அந்த சுடுகாடு தளமதற்கே அந்த சுடல தெய்வம் வாரரையா. அவங்க தலையில் ஒரு குள்ளாவா உங்க தாமரைக்கால் மணியடகம் அவங்க எடுத்து வைக்கும் கால்களுக்கு உங்க எரிக்கடம்பு சல்லடமா அவங்க மாறி வைக்கும் கால்களுக்கு உங்க மாறி வைக்கும் கால்களுக்கு உங்க மாதடம்பு சல்லடமா.
வந்து வைக்கும் கால்களுக்கு.
கால்களுக்கே ஓ சல்லடமா.
ஏய்,
அப்படி அங்க இருக்கக்கூடிய அப்பன் மாயாண்டி சுடலைக்கடிலே கண்டார்.
ஆமாம்,
வெள்ள குதிரையிலே அமர்ந்து கொண்டு ஒத்த பந்தத்தை கைப்பிடித்து
சபாஸ். ஆ, ஒத்த பந்தம் கைபிடித்து
வீச்சருவா மறுகையிலே பிடித்து நேர மையானகரைக்கே வர அங்கு யாரையா காத்து கொண்டிருக்கின்றாள்?
சபாஸ். ஆமாம், என் தாயாகப்பட்ட வனப்பேச்சு மாய பேச்சு குழி பேச்சு காத்து கொண்டிருக்க.
கட்ட பேச்சு குட்ட பேச்சு காட்டு வன பேச்சு தேடி கொண்டே இருக்கா.
தேடி கொண்டு இருக்காளோ? அப்பா மகனே மாயாண்டி, உனக்காக தான் அம்மா இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, உனக்காகத்தான்டா அம்மா பலரும் காத்திருக்கேன்.
அங்க நல்ல மாண்ட பிணமாகப்பட்டது வெந்து கொண்டு இருக்கு.
ஆமா,
அது நல்ல ஐயர் வீட்டு பொண்ணு, பச்சரிசி சாதமா சாப்பிட்ருப்பா, சும்மா நெய்யா உருகிட்டு இருக்கு.
சரி, ஆமா, பச்சரிசி சாதம் நெய் சாப்பிட்ருக்கா.
சரி
அவ உடம்பெல்லாம் நெய்யா உருகுது.
போய் எடுத்து சாப்பிடுப்பா.
உனக்கு என்ன வேணுமோ, எந்த பகுதி வேணுமோ எடுத்து பிச்சு சாப்பிடு
சரி, போய் எடுத்து சாப்பிடு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
ஆமாம்.
அந்த மையான கரையிலே வந்து அடி ஓடோடி வந்து மாண்டபணத்தை திங்க வேண்டுமே என்று சொல்லி மூட்டத்தை சுத்தி சுத்தி வர்றாரு.
சரி. ஆமாம். சரி.
தலைமாடு வேகம் ஒன்னால்,
கால் மாட்டை பிடிச்சி பிரிக்கிறார்.
கால் மாடு வேகம் ஒன்னால்,
தலைமாட்டை பிடிச்சி இழுக்கிறாரு.
வல்லையத்தை கொண்டு குத்தி குத்தி பார்க்காரு.
அப்படியே வலது காலம் வண்டியிட்டு வள்ளையத்தை கொண்டு குத்துறார்.
எந்த பக்கம் வெந்திருக்கு, வேகாம இருக்கு.
எந்த பக்கம் வேகல, அப்படியே இடது பக்கம் சுத்தி வராரு.
சரி,
இடது காலம் வண்டியிட்டு ஈட்டியை கொண்டு குத்துறாரு.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி கடையிலே கண்டார்.
தலைமாடும் கால் மாடும் குத்தி குத்தி பார்க்காரு.
வெந்துட்டா வேகலையான்னு பார்க்காரு.
அதான் பிணை வெந்திருக்கா வேகலையான்னு பதம் பார்க்காரு.
சரி, அப்படி அங்க இருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலை மையான கரையிலே வந்து அவர் அங்கு என்னையா செய்கின்றார்?
ஆ ஆமா. சரி. என்ன என்ன செய்கிறாள்?
அவர் வங்கி கொண்டு குத்துவாராமாய்த்ததொரே சுடல தெய்வம்.
வாங்கி கொண்டு குத்து வாரான் வாய்த்த சுடல தெய்வம்.
அவர் முட்டெலும்பதான் எடுத்தே முறுக்கு போடே கடிப்பாராம்.
முட்டெலும்பை தான் எடுத்து முறுக்கு போடே கடி பறலாம்.
அவர் கையெலும்ப அகதான் எடுத்தே அவர் கரும்பு போலே அக கடிப்பாராம்.
கையெலும்பை தான் எடுத்து கரும்பு போடே கடி பாராம்.
அந்த இறக்கோல தாமரைகால், அந்த இறக்கோல தாமரைகால் அங்க எடுத்தேன்றா சுடல தெய்வம்.
ஏற கோலத அமரைக்கு, ஏற கோலத அமரைக்கு அவர் எடுத்தெடுத்து திங்குகிறார்.
மையான கரையிலே வந்து அடி வங்கி கொண்டு குத்துறாரு.
ஆமாம். வள்ளையத்தை கொண்டு குத்துறாரு.
அவருக்கு முட்டெலும்பு எடுத்து சாப்பிட்டா,
முறுக்கு போல இருக்கு,
கையெலும்பு எடுத்து சாப்பிட்டா,
கரும்பு மாதிரி இருக்கு,
ஈரக்கொலை தாமரைக்கால் எடுத்து சாப்பிட்டா,
திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
இப்போ நம்ம திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்கு மாயாண்டிக்கு.
ஆமா.
சரி, அடி மையான கரையிலே நின்று கொண்டு தலைமாடு வேகம் முன்னால்
ஆ சபாஸ். கால் மாட்டை பத்தி இழுக்கிறார்.
பிடிச்சி இழுக்காரு.
சரி.
மகன் மாயாண்டி சுடலை அந்த மையான கரையிலே வந்து
ஆ அப்படியே மூட்டத்தை சுத்தி சுத்தி வர்றாரு.
சரி, அவர் அங்கு என்னையா செய்கின்றார்?
ஆ அவன் மாயாண்டி சுடலை என்ன செய்கிறான்?
வருவாய்கள் எல்லாம் ஓன்பாடிய ஓன்பாடிய இங்க ஓன்பாடிய வாரி வாரி திங்காரையா திங்காரை, வாரி வாரி திங்காரையா திங்காரையா,
வாடியே ஆடியே யாரையா திங்காரையா யாரையா திங்காரையா ஊன்வாடிய ஊன்வாடியே
வாயதேல ஊன்வாடிய ஊன்வாடிய
இங்க ஓன்பாடிய
வாரி வாரி திங்காரையா
திங்காரையா திங்காரையா
இங்க மெஞ்சிய தர்பிடத்தை எல்லாம் பிணத்தை வரும் மேல வாரி போடு வாரா போடு.
ஆமிடத்தை எல்லாம் போடு வாரா
இங்க பேய்களுக்கும் விருந்தளிப்பார் விருந்த
போட் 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 போடு.
விருந்தளிப்பார்
பேரு வச்ச சுடல தெய்வம் சுடல
சுடல தெய்வோ
விடாதா விடாதா.
இங்க மையான கரையதிலே கரைய இங்க கரையதிலே உங்கள் மாயாண்டி சுடல தெய்வம் சுடல உங்கள் மாயாண்டி சுடல தெய்வம் சுடல தெய்வம்
கரையா தீரே தீரே சுடல தெய்வோ தெய்வோ
மையகான கரையாதீல கரையாதீலே
இங்க கரையதிலே
ஏயாண்டி சுடல தெய்வ சுடல தெய்வ.
தெய்வோ சுடல தெய்வோ
வாய்களெல்லாம் முன்வடிய பிணத்தை வாரி வாரி சாப்பிட்றாரு.
வாராறு சுடல. சரி,
அடி மிஞ்சியதொரு பிணத்தை எல்லாம்
மேலே அள்ளி போடுகிறாரு.
மேலே வாரி போடுறாரு.
சரி,
அடி பேய்களுக்கும் விருந்தளிப்பார்.
இந்த பேரு பெற்ற சுடலை ஈசன்.
இந்த பேரு பெற்ற மாயாண்டி சுடலை அடி மையான கரையிலே இருக்க அவர் அங்கு என்ன சத்தத்தையா காதிலே கேட்டார்?
ஆமா, சேவல் கூவும் சத்தத்தை கேட்டான் இந்த செஞ்சுடலை.
சேவல் சேவல் கூவி விட்டது.
ஆமா, கொஞ்ச நேரத்தில் கொதவுலிய திருவணும்.
இந்த சாமத்தை இப்ப வெட்டிட
சரி,
இனிமே நாம் அங்க இருக்கலாமா?
ஆமா, அது இற விளக்கமா எடுத்து நல்லா எடுத்துட்டுது.
சரி
அது கூவ முடியாம கொக்கக்கா கோங்கு.
சரி சரி அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
சரி, ஆமா, சரி,
இனிமே நாம் இங்க இருந்தோமானால் நம்ம அம்மா பார்வதி நம்மளை தேடிடுவா.
ஆமாம், அம்மா நம்மளை காணும்னு தேடுவா.
சரி, நாம் கைலாசம் செல்ல வேண்டும்.
சரி, அம்மா கண் விழிப்பதற்கு முன்னால்
நாம போய் பாலனை போல மறுபடி வடிவெடுத்து தொட்டில போய் படுத்துற வேண்டியதுதான்.
அம்மாவுக்கு தெரியாமல் போய் படுத்துடணும்.
சரி,
நாம மையான வந்தது அம்மாவுக்கு தெரியக்கூடாது.
அம்மாவுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மாயாண்டி கடிலே கண்டார்.
சரி, ஆமாம்,
அந்த மையான கரையை விட்டு அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
சரி, இந்த மாயாண்டி சுடலை எங்கே வருகிறான்?
வரும் ஐயகான கரையும் வீட்டே
ஏ
மாயாண்டியும் வாராரையா.
ஆ
இந்த சுடுகாடு தளமோ வீட்டே
ஏ
இந்த சுடலத்தை வாராரையா.
ஆ
வரும் எஞ்சியதொர் பிடத்தை எல்லாம் வரும் மேல வாரி போட்டி கொண்டு அந்த கைலாசமோ வாராரையா.
ஐயா
அந்த கைலாசமோ வாராரையா.
ஐயா
அந்த கருத்த பாண்டி சுடல தெய்வம்
சுடல தெய்வோ
கைலாசமோ வாரையா, ஏ கைலாசமோ வாரரை ஏ கரத்த பாண்டி சுடலாயோ.
அப்படி அங்க இருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலைக்கடியிலே கண்டார்.
ஆமாம்
நேர கைலாச பருவதமே வருகின்றார்.
ஆமாம்.
அந்த கைலாச பருவதத்திலே வந்து
ஆ கைலாசத்திலே வந்து
பனை போலே இருந்தவர்,
பாலகன் போல் வடிவம் கொண்டான்.
அடி கோபுரம் போலே இருந்தவர்
ஆ சின்னஞ்சிறு குழந்தை போல் வடிவம் எடுத்து பார்வதிக்கு தெரியாம தொட்டில்ல படுத்துக்கிட்டார்.
தொட்டில்ல வந்து படுத்திருக்காரு. அடி தொட்டில்ல படுத்திருக்காரு.
ஆமாம்,
ஒரு மாண்டபனம் சாப்பிட்டிருக்காரு.
முழுசா மாண்ட பணம் சாப்பிட்டுருக்காரு.
அவருக்குன்னு வயிறு ஐயா பசிக்கும்?
எம்மா அவருக்கு 8 நாளைக்கு வயிறு பசிக்காது.
வயிறு பசிக்காது.
ஆமாம்,
ஆனால் நாம சும்மா இருந்தா நம்ம அம்மா நம்மளை என்ன நினைப்பா?
சரி, நம்மள மக்கு புள்ளன்னு நினைப்பா.
மக்கு பிள்ளைல நினைப்பா அப்படின்னு குரலோசை கொடுத்து அழுதாரு.
ஆமாம், என்ன அழுத புள்ளதான் பால் குடிக்கும்.
அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மாயாண்டி சுடலைக்கடியிலே கண்டார்.
ஆமா,
அப்படி குரலோசை கொடுத்த அளவும் பார்வதி காதிலே கேட்டார்.
சரி, ஆமாம்,
பார்வதி காதிலே கேட்டு அப்படி ஓடோடி வந்து குழந்தை தொட்டிலே படுத்திருக்கக்கூடிய மகன் மாயாண்டி சுடலையை தூக்கி அவளங்கு என்னையா செய்கின்றாள்?
சரி, ஆ சரி. என்ன என்ன செய்கிறாள்?
அவள் வாரி நல்லதான் எடுத்தாள், வலது கண்ணோ முத்தோமிட்டாள்.
வாரி நல்லதான் எடுத்தார் வலது முத்தமிட்டார்.
அவள் ஏந்தி நல்லதான் எடுத்தாள், இடது கண்ணோ முத்தோமிட்டாள்.
ஆள் ஏந்தி நல்லதான் எடுத்தார் இடது கண்ணோ முத்தம் விட்டார்.
அவள் மார்போடு அங்க மார்படைத்தாள்.
மார்போடு மார்பனைத்து ஐமாதி முகத்தை முத்தம் விட்டார்.
அவள் மதிமுகத்தை அங்கே முத்தோமிட்டாள். அவள் முத்தோமீடோ நேரத்திலே, அங்கே முத்தோமீடோ நேரத்திலே அந்த பிள்ளை தீரும் மேனியெல்லாம்
நேரத்திலே எல்லாம்
முத்தமேடுமே
தீரே
ஏ முத்தமேடு நேரத்திலே அவ மதிமுகத்தை முத்தமேட்டு ஓய்.
அடி வாரி தான் அழைத்தாள்.
வலது கண்ணம் முத்தமிட்டாள்,
ஏந்தி தான் எடுத்து
இடது கண்ணம் முத்தமிட்டால்,
அடி மார்போடு மார்படைத்து
மதிமுகத்தை முத்தமிட்டாள்.
அடி முத்தமிடும் நேரத்திலே அந்த பிள்ளை திரு மேனியெல்லாம் சவவாடை பிணவாடை அடிக்க கண்டாள்.
சரி, ஆமாம், பிள்ளை மேல ஒரே சவவாட பிணவாட அடிக்கி எங்க போயிட்டு வந்தானே தெரியல.
சரி, பார்வதி குழந்தை பதறி தொட்டில போட்டு ஓடோடி வர்றா.
ஆமாம், ஆ
ஐயா பகவானே, உங்க மகன் இருக்கானே மாயாண்டி சுடல, பிள்ளை பக்கத்துல போக முடியலையே.
ஆமா, ஏன் என் பிள்ளைய தொட்டில போடும்போது குளிப்பாட்டித்தானே போட்டிருப்பேன்.
சரி, அம்மா குளிப்பாட்டி தான் போட்டு.
இப்போ என் மகன் பிள்ளை மேலே என்ன வாடை அடிக்கி?
உங்க மகன் வாயிலையா
இதுக்கு முன்னாடி பால் வாடை அடிக்கும்.
இல்லை பவுட்ரு வாடை அடிக்கும்.
ஆமாம்,
இப்போ ஒரே பிணவாடை சவவாடெல்லாம் அடிக்கி.
பிணவாடை அடிக்கா.
ஆமா.
வாயை கொண்டு எங்க வச்சான்னு தெரியல.
என் மக மாயாண்டியாமா?
ஆமா.
அவன் ரொம்ப நல்ல பையனாச்சே.
வாயில ஊனா இருக்கா?
நான் கூப்பிட்டு கேட்கட்டா?
கேளு.
அப்பா மகனே மாயாண்டி.
ஏ மகனே மாயாண்டி.
என்னம்மா?
நீ இவ்வளவு நேரம் எங்கப்பா போன?
நானா சுடுகாட்டுக்கு போனேன்.
சுடுகாட்டுக்கா போன?
ஆமா.
நீ மையானம் போனியா?
நான் மையானம் போனேன்.
சுடுகாட்டுக்கு எதுக்கு போன?
சுட்ட பிணம் திங்க போனேன்.
சுட்ட பணம் திங்க போன?
ஆமா.
இந்த கைலாச பர்வதத்திலே சாம்பிராணி சவ்வாது வாடடிக்கிற கையிலே வந்து
சரி. நான் வந்து
ஆ,
ஒரே சவவாட பெணவாடையை கலந்துட்டிய.
நான் கலந்துட்டேயே.
இனிமே இந்த கைலாசாகாது, பூலோகம் போ.
ஏம்மா பூலோகம் போங்க.
சரி.
எனக்கு தரக்கூடிய தந்தா நான் போவேன்.
என்ன வேணும்?
தரக்கூடிய தரல பொருளெல்லாம் தந்தா நான் இந்த இடத்த விட்டு நவுளுவேன்.
அப்பா சும்மா பூலோகம் போ பூலோகம் பண்ண நான் போவேனா?
ஏய், நான் போகக்கூடிய பிள்ளையா?
நானும் போகக்கூடிய பிள்ளையா?
பிள்ளையா?
நான் யார்? ஓ மக மாயாண்டி தானே?
ஆமா.
அப்படின்னா அந்த கைலாசத்தில் எனக்கு சொத்துல பங்கு தான்.
அப்படி வா வழிக்கு.
கைலாசத்தை 4 பங்கா போடு.
யாருக்கெல்லாம்?
மூத்த மகன் கணபதி அண்ணனுக்கு ஒரு பங்கை கொடுத்துரு.
சரி.
இளைய மகன் வேலவன் அண்ணனுக்கு ஒரு பங்கை கொடுத்துரு.
சரி.
என் தம்பி சத்திரபாதி முண்டசாமிக்கு ஒரு பங்கை கொடுத்துரு.
யாருக்கு கொடுத்தா கொடுக்கட்டா சரி.
சரி.
என் தம்பி முன்னாடிக்கு கொடுத்து ஆகணும்.
அப்படியா?
ஆமா.
சரி. அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய கைலாச பர்வதத்திலே
சரி.
அவனுக்கு என்ன கொடுத்தாலும் கொடுக்காட்டிலும் இந்த இருக்கானே முண்டனுக்கு சட்டி சாதம் மட்டும் கொடுத்துரு.
சரி, ஓ சட்டி சாப்பாடு வேணுமோ?
ஆமா.
இல்லைன்னா மக்களை சங்கடப்படுத்திடுவாரு.
ஆ.
அது வெறும் சட்டி ஜாமான் இல்லை.
அப்ப என்ன வேணும்?
முட்டை, முருங்கைக்காய், அப்புறம் எலு.
சரி. சரி.